Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு நிறைய கொஸ்டின்ஸ் இங்கே வந்தவங்க, அப்படின்னா என்ன மேடம் இந்த வாய்க்குள்ளேயே நுழையிலேயே நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்குறாங்கல்ல, அதுக்கு அதை பற்றி சின்னதாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, ஃபெங் ஷுயி. இந்த ஃபங் ஷுயின்னு சொல்லுவாங்க, இல்லை ஃபெங் ஷுயின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஃபெங் ஷோய் அப்படின்னும் சொல்கிறாங்க. பட்டு நான் அதை ஃபங் ஷுயின்னு சொல்லி நான் பழகிக்கிட்டேன், அதனால் நான் ஃபங் ஷுயின்னு சொல்லுவேன். சில பேர் ஃபெங் ஷுயி அப்படி சொல்கிறாங்க. அப்போது லைட்டாக தான் உச்சரிப்பு மாறுது. ஆனால் அதுக்கே வந்து கொஞ்சம் எல்லோரும் வந்து இல்லை இல்லை இதுதான் உச்சரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஃபெங் ஷுயினா என்ன அப்படின்னு கேட்கும்போது, நம்ம ஊரில் நம்ம வாஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா? வாஸ்து பகவான் சொல்லுவோம். வாஸ்து, இந்த வாஸ்துப்படி இங்கே இருக்கக்கூடாதுங்க, இது இங்கே இருக்கணும், அது அங்கே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது கட்டிடங்களுக்கு. அதே மாதிரி ஃபங்ஷுயிங்கிறது ஒரு விதமான வாஸ்துன்னு சொல்லலாம். இது வந்து என்னென்னா, இந்த இடத்துல சில டைம்ல சொல்லுவாங்க, இந்த மூலையில் நீங்கள் ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வைங்க, 2 தாமரை பூ மாதிரி பொண்ணு போட்டு வைங்க, இல்லை பூக்கள் எதாவது போட்டு வைங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க இது குபேர மூலைங்க, இது ஈசான மூலைங்க அப்படின்லான்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து இதுதான் வைக்கணும் அப்படி இந்த மாதிரியான ஒரு சயின்ஸ் தான் ஃபென்ஷுய். இந்த ஃபென்ஷுய் என்னென்னா, அதில் எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும்னா, எந்த பொம்மை வைக்கலாம், இல்லை வீட்டில் இந்த மாதிரி பொம்மைகள் வைக்கலாம், வீட்டில் இந்த மாதிரி பொம்மை இந்த இடத்துல வைக்கலாம், அப்படி வச்சா என்ன ஓப்பன் அப் ஆகும், என்ன வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பிக்சர், நமக்கு ஒரு பிக்சரை பார்த்துருக்கோம், ரொம்ப அழகாக இருக்கு, வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். ஆனால் அது அந்த இடத்துல வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வச்சா அதனுடைய அதுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நுணுக்கமான ஒரு வாஸ்து டிப்ஸ் கொடுக்கக்கூடியதான் இந்த ஃபங்ஷுயி. இந்த ஃபங்ஷுயில நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு உண்டியல் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த உண்டியல் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம உண்டியல் பழகி தரணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த உண்டியல் நம்ம வீட்டிலலாம் முன்னாடிலாம் எங்கள் வீட்டிலலாம் எனக்கு வந்து இந்த மண் உண்டியல் வாங்கி தருவாங்க. அதுக்கு ஒரு திருவிழாவுக்கு போய் அதுக்கு அந்த மண் உண்டியல் வாங்குவோம். அதுக்கப்புறம் அந்த மண் உண்டியல்லே பெயிண்டிங் வந்தது, அந்த பெயிண்ட் பண்ண உண்டியல் வேணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அதில் காசு எடுக்கவே முடியாது. அப்போ நம்ம குச்சியெல்லாம் விட்டு அந்த ஒரு ரூபாயெல்லாம் எடுத்து விளையாடி இருக்கும். அதை உடச்சா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உண்டியல் சேர்த்து வைக்கிறதுன்னு எடுத்துக்கோங்க. அதுக்குமே ஒரு ஃபென்ஷுயி ஐட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதை வந்து பிக்கி பேங்க்குன்னு சொல்லுவாங்க. பிக்கி பேங்க்குன்னா பிக் அப்படின்னா என்ன, பன்றி. பன்றி வந்து அதை வந்து ஒரு பணத்தை சேமிக்கும் விதமாக ஒரு அனிமலாக அதை பார்ப்பாங்க. அனிமல்ஸ் எனர்ஜி சொல்லுவோம். இப்போ நம்ம உல்ஃப் மேஜிக் பிகின்ல என்ன சொல்கிறோம்? உல்ஃபின் எனர்ஜி எடுக்கிறோம். அதாவது அந்த நரியின் எனர்ஜி இல்லையா? நரியின் எனர்ஜி எடுக்கிறோம் இல்லையா? தந்திரத்தை எடுக்கிறோம், பணத்தை சம்பாதிக்கிற ஒரு மிரக்கல் எடுக்கிறோம். அந்த மாதிரி சில டைமில் ஸ்குரில்னா அணில். இந்த அணில் எப்படி துரு துரு துருன்னு போது கட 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 நம்மளுக்கு விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு அணிலோட நிறைய ஸ்விட்ச் ஃப்ரேசஸில் நம்ம நிறைய அனிமல் ஸ்பிரிட்டை எடுத்திருக்கோம். அந்த மாதிரி இந்த பிக்கி பேங்க், இந்த பன்றி, பிக்குனாலே பன்னி, அந்த பன்றியின் முகத்தை கொண்டோ இல்லை வடிவத்தை கொண்டோ இந்த உண்டியல்கள் அந்த அப்பாலாம் போடுவாங்க. ஏன் அப்படின்னா காசு நிறைய சேருமா, அதுலேருந்து காசு நம்ம தேவையில்லாத செலவுக்கெல்லாம் எடுக்க மாட்டோம், தேவையான செலவுக்கு தான் எடுப்போம். அதனாலேயே உண்டியலை என்ன சொல்லுவாங்கன்னா பிகி பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரையே பிகி பேங்க்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் பணத்தை சேர்த்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து சேமிக்கும் ஆற்றல், சேமிக்கும் திறன், அந்த அந்த நாலேஜ் வரணும், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து வீட்டில் உண்டியல் வாங்கி தருவோம். அதே மாதிரி மேலை நாடுகளில் இந்த பிக்கி பேங்க், இந்த பன்றி மாதிரி இருக்கும், அது வந்து இப்போ பல வடிவங்களில் வருது. ஆனால் ஃபங்ஷுயி படி இந்த பன்றியின் முகத்தை கொண்டோ இல்லை பன்றியின் உருவத்தை கொண்டோ இந்த பிக்கி பேங்க் வைக்கும்போது பணம் அதில் நிறைய சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் அப்போது ஃபங்ஷுயினா என்ன, சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் இங்கே வாங்கி வைங்களேன் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஷேப்பில் வாங்கி வைங்களேன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி இது வந்து உண்டியல். அதே மாதிரி ஃபங்ஷுவியில் கல்யாணம் ஆகும்போதும் சரி, கல்யாணம் ஆகி முதல்ல ஜாலியாக இருக்கும், போக போக வந்து குடும்ப சுமை, குழந்தைகள் வந்தாச்சு, அப்பா அம்மா கிட்ட சண்டை, மாமியார் மருமகளால் அப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரியான சண்டைகள் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்க அந்யோன்யம் சில டைமில் குறைஞ்சி போகுது. ப்ளஸ் வெளியில் போகிறோம், வேலை செய்கிறோம், நம்மளுக்கு அந்த ஒர்க்ஸ் டென்ஷன். அப்போது அந்த மேரேஜில் அந்த காதல், அந்த ஸ்பார்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தீ உண்டாக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக இந்த மேண்ட்ரின் டக்ஸ் வந்து நம்ம சும்மா வீட்டில் வாங்கி பெட்ரூமில் வச்சுக்கிட்டாலே கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும், காதல் அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம கிறிஸ்டல்ஸில் பார்த்தோம், என்ன கிறிஸ்டல்ஸ் அப்படின்னா ரோஸ் குவாட்ஸ், அது காதலுக்குன்னு. அதே இப்போது வந்து இந்த ஃபங்க்ஷையும் இந்த கிறிஸ்டல்ஸும் கலந்து ரோஸ் குவாட்ஸில் இந்த மேண்ட்ரிங் டக்ஸ் இருக்குது. இந்த மேண்ட்ரிங் டக்ஸை வந்து நீங்கள் எல்லோரும் பார்க்குற மாதிரி வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் உங்கள் கபோர்டில் கூட வச்சுக்கலாம். ஆனால் பெட்ரூமில் வைக்கணும். ஆனால் அடிக்கடி பார்க்குற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வைக்க முடியாதுங்க, எங்கள் வீட்டில் மாமனார் மாமியார்லாம் கேட்பாங்க என்னதுன்னும் போது கொஞ்சம் மறைவான இடத்துல வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போது பெட்ரூமில் என்ன பொம்மை வைக்கணும், பெட்ரூமில் என்ன பிக்சர் வைக்கணும் அப்படின்னு இருக்குது. வீட்டில் எந்த பிக்சர் வைக்கணும், ஹாலில் இந்த மாதிரி பிக்சர் வைக்கணும் அப்படின்ற ஒரு சயின்ஸ். இப்போ வாஸ்து சாஸ்திரமே ஒரு சயின்ஸ் தானே, சாஸ்திரம் தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு சயின்ஸில் இந்த பிக்சருக்கு இந்த ஆற்றல் உண்டு, இந்த அனிமலுக்கு இந்த மிருகத்துக்கு இந்த ஆற்றல் உண்டு அப்படின்னு ஒரு சயின்ஸை, ஒரு ஜாமெட்ரிக்கல், இப்போ இப்படி யந்திரால எப்படி நம்ம ஜாமெட்ரி ஃபிகர்ஸ் போடுறோம், ட்ரையாங்கிள்ஸ் போடுறோம், ஸ்கொயர் போடுறோம், சர்க்கிள் போடுறோம், அந்த மாதிரி எல்லாம் வட்டமோ இல்லை முக்கோணமோ எல்லாம் அதுக்காக ஒரு ஒரு மீனிங் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இதுக்கு ஃபங்ஷுயிக்குன்னு வீட்டுக்குள்ளே நம்ம என்னென்ன பிளான்ட்ஸ், செடிகள் வளர்க்கலாம். சம்டைம்ஸ் பிளாஸ்டிக் செடி கூட சும்மா அழகுக்கு வச்சுருப்பாங்க, அது கூட எந்த மாதிரி செடியை வைக்கணும், எந்த இடத்துல மேக்கப் வைக்கணும், எந்த இடத்துல கண்ணாடி வைக்கணும், எந்த இடத்துல தண்ணி வைக்கணும், இது வாஸ்துலையும் இருக்குது, ஃபங்ஷுவிலையும் இருக்குது. இந்த இடத்துல இந்த பிக்சர், இப்போ சில டைமில் நம்ம வீடு கட்டிடுவோம், கட்டிட்டு இல்லை பழங்கால வீடாக இருக்கும், வாஸ்துலாம் பார்த்து கட்டியிருக்க மாட்டாங்க. ஐயோ இந்த இடத்துல வந்து பாத்ரூம் இருக்கக்கூடாதுங்க, இது இருந்தாலே பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒரு இந்த ஃபங்ஷுவி சயின்ஸில் ஏதாவது கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதுக்கான ரெமிடிஸ் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல தண்ணி வாஷ் பேசினோ இதெல்லாம் இருக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து குபேர மூலை, இந்த இடத்துல இருந்து தண்ணி போயிட்டே இருந்ததுன்னா அப்படி பணம் எப்படி தங்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ரெமிடிஸு நிறைய லென்சஸ் வரும், கான்வெக்ஸ் லென்ஸோ அந்த மாதிரி கான்கேவ் லென்ஸோ மேலே வைக்கிறதோ சைடில் வைக்கிறதோ பெருசாக்கிறது சின்னதாக்கிறது, இந்த மாதிரி பணப்பெட்டி வைக்கும் இடம், எந்த பக்கத்தை நோக்கி நாம் படிக்க வேண்டும், எந்த பக்கத்தை நோக்கி நம்ம பிஸ்னஸ் ஃபோன் கால்ஸ் பேசணும் அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு சயின்ஸ் இருக்குது. ஸோ இதைத்தான் ஃபங்ஷுயின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பொம்மைகளுக்கு, இந்த பொம்மை இந்த இடத்துல வச்சா இந்த செல்வ செழிப்பு நடக்கும், இந்த பொம்மையை இங்கே வச்சா இதுக்கான விஷயங்கள் நடக்கும், இந்த பிக்சர் இந்த இடத்துல ஒட்டி வச்சா உங்கள் வீட்டில் கல்யாணம் திருமண தடையார நடந்துகிட்டே இருந்ததுன்னா அதுக்கு திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஃபங்ஷுவி சயின்ஸ். ஸோ இதில் இன்னும் நிறைய இருக்குது, அதுக்கு அளவே இல்லை. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்கிற மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது. கற்றுக்க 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 புதுசு புதுசாக இருக்குது. அவ்வளோ அழகான விஷயங்கள் தான் ஃபங்ஷுவி. இன்னும் டீப்பாக போக போக நம்மளை அப்படியே ஈர்க்கும் அந்த ஃபங்ஷுவி. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டுக்குள்ளேயே நம்ம சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தினா எப்படி நிம்மதியாக சந்தோஷமாக செல்வ செழிப்போடு ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு வாழலான்னு இந்த ஃபெங்ஷுயை பண்ணலாம். ஃபெங்ஷுயி டிப்ஸ் அப்படின்னும் சொல்லலாம். ஃபெங்ஷுயி டிப்ஸ்னால் என்ன, ஃபெங்ஷுயிக்கான விஷயங்கள் எல்லாம் பேசலாம் அப்படின்னு. அது சின்ன சின்ன மாற்றங்கள். நீங்கள் வந்து இந்த இடத்துல மஞ்சள் பொடி வைங்க, கிச்சனில் கூட எது எது எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ ரொம்பவும் போக முடியாது, பட் ஓரளவுக்கு கரெக்ஷன் பண்ணிக்கலாம், நம்ம பண்ணால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ இதை தான் ஃபெங்ஷுயி சொல்கிறோம்.